வணக்கம். இன்னைக்கு நாம ஐக்கிய நாடுகள் பாதுகாப்பு சபையில கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நடந்த ஒரு முக்கியமான, அதே சமயம் கொஞ்சம் அசாதாரணமான ஒரு நிகழ்வை பத்தி ஆழமா பார்க்க போறோம். இஸ்ரேலுக்கும் பாகிஸ்தானுக்கும் நடந்த ஒரு நேரடி மோதல் இது. இஸ்ரேல் தோஹாவுல நடந்த ஒரு தாக்குதல் தான் இதுக்கு ஆரம்ப புள்ளி. இந்த உரையாடல்ல என்ன நடந்துச்சு, இது ஏன் முக்கியம், இது என்ன மாதிரியான பெரிய கேள்விகள் எழுப்புதுன்னு புரிஞ்சுக்க போறோம். வாங்க பார்க்கலாம்.
ஐநா பாதுகாப்பு சபை மாதிரி ஒரு இடத்துல இஸ்ரேலும் பாகிஸ்தானும் இப்படி நேரடியா மோதுறதுங்கிறது ரொம்ப ரொம்ப அரிதான ஒரு விஷயம். ஏன்னா பொதுவா ரெண்டு நாடுகளுக்குமே அமெரிக்காவோட சில மறைமுக தொடர்புகள் இருக்கு. அதனாலேயே இந்த சம்பவம் ரொம்பவே அசாதாரணமா பார்க்கப்படுது. கவனிக்க வேண்டிய ஒண்ணு, இஸ்ரேல் கத்தார் தலைநகர் தோஹாவுல பாலஸ்தீனிய குழுவான ஹமாஸ் தலைவர்களை குறிவச்சு ஒரு விமான தாக்குதல் நடத்தினாங்க. கத்தார் ஒரு வசதியான நாடு, உங்களுக்கு தெரியும். உலக கோப்பை கூட அங்க நடந்துச்சு. அதனால அங்க போய் இப்படி ஒரு தாக்குதல் நடந்தது பலரையும் கொஞ்சம் அதிர்ச்சிக்குள்ளாக்கிடுச்சு.
இதனால பாதுகாப்பு சபையில என்ன ஆச்சு? மத்த நாடுகள் எப்படி பார்த்தாங்க?
பாதுகாப்பு சபையோட 15 உறுப்பு நாடுகளுமே, இதுல வழக்கமா இஸ்ரேல் ஆதரிக்கிற அமெரிக்கா, பிரிட்டன், பிரான்ஸ் கூட அடக்கம், எல்லாருமே இஸ்ரேலோட இந்த செயலை கண்டிச்சாங்க. பாகிஸ்தானும் அப்ப தற்காலிக உறுப்பினரா இருந்தாங்க. அவங்களும் இந்த கண்டனத்துல சேர்ந்துக்கிட்டாங்க.
இவ்வளவு எதிர்ப்பு, கண்டனம் எல்லாம் வந்த பிறகு இஸ்ரேல் ஐநா சபையில தங்களோட செயலை நியாயப்படுத்த முயற்சி செஞ்சாங்களாமே.
அங்கதான் விஷயம் இன்னும் சுவாரஸ்யமா மாறுச்சு. இஸ்ரேல் ஒரு வித்தியாசமான வாதத்தை முன் வச்சாங்க.
என்ன சொன்னாங்க?
அவங்க அமெரிக்கா பாகிஸ்தான்ல உள்ள புகுந்து ஒசாமா பின் லேடனை கொன்னாங்கல்ல, அத சுட்டிக்காட்டி.
ஆப்டாபாத்ல நடந்தது.
அதேதான். அத சொல்லி, அப்ப நீங்க எல்லாரும் அமெரிக்காவை பாராட்டுனீங்க, நாங்க ஹமாஸ் தலைவர்களை தாக்கினா மட்டும் எங்களை ஏன் கண்டிக்கிறீங்க அப்படின்னு ஒரு கேள்வியை எழுப்புறாங்க. இதுல மறைமுகமா பின்லேடன் ஏன் பாகிஸ்தான்ல இருந்தாருங்கிற கேள்வியும் வந்துச்சு.
பின்லேடன் பேரு, பாகிஸ்தான் பேரெல்லாம் வந்ததும் அங்க சபையில என்ன நடந்துச்சு? பாகிஸ்தான் தரப்பு சும்மா இருந்தாங்களா?
பாகிஸ்தான் தூதர் இஃப்திகார் அகமது இஸ்ரேல் பேச்சாளர் பேசிக்கிட்டு இருக்கும் போதே கிறுக்கிட முயற்சி செஞ்சார். சபை தலைவர் அப்போதைக்கு இஸ்ரேல் தூதரை தொடர்ந்து பேச அனுமதிச்சார். பாகிஸ்தான் குறுக்கிட முயற்சி பண்ணதை இஸ்ரேல் தூதர் கவனிச்சிட்டார். அத ஒரு வாய்ப்பா பயன்படுத்தி தன் பேச்சோட கடைசி 4 வினாடியில நேரடியா பாகிஸ்தானை நோக்கி அவங்கள பயங்கரவாதத்தின் அரசு ஆதரவாளர், அதாவது ஸ்டேட் ஸ்பான்சர் ஆஃப் டெரரிசம் அப்படின்னு சொல்லிட்டார். அந்த 4 வினாடிகள் தான் இந்த சம்பவத்தோட உச்சகட்டம்னு சொல்லலாம்.
இதுக்கு முன்னாடி யாராவது இந்த மாதிரி பாதுகாப்பு சபையில பாகிஸ்தானை சொல்லியிருக்காங்களா?
இந்தியாவுக்கு பிறகு ஐநா பாதுகாப்பு சபையில இப்படி பாகிஸ்தானை குறிப்பிட்ட இரண்டாவது நாடு இஸ்ரேல் தானா.
இஸ்ரேல் இவ்வளவு கடுமையா சொன்னது ஒரு பக்கம், இந்தியா பத்தி என்ன சொல்றாங்க? நம்ம நிலைப்பாடு எப்படி இருந்துச்சு?
இந்தியாவும் ஐநாவுல பாகிஸ்தானுக்கு பதில் கொடுத்திருக்கு. ஆனா இஸ்ரேல் அளவுக்கு கடுமையா இல்ல. ஆனா இதை விட முக்கியமா இந்த மொத்த நிகழ்வும் ஒரு பெரிய தார்மீக சட்ட ரீதியான கேள்வியை எழுப்புது பாருங்க.
என்ன கேள்வின்னு சொல்றீங்க?
அதாவது ஒரு நாட்டுக்குள்ள தீவிரவாத குழுக்கள் செயல்பட்டா அந்த நாட்டின் இறையாண்மையை மதிக்காம இன்னொரு நாடு உள்ள போய் தாக்குதல் நடத்தலாமா? இதுதான் கேள்வி. பின்லேடன் உதாரணம், இப்போ இஸ்ரேலோட தோஹா தாக்குதல், ஏன் ஆதாரம் சொல்ற இந்தியாவின் முந்தைய நடவடிக்கைன்னு சொல்லப்படுற ஆபரேஷன் சுந்தர், அத பத்தின விவரம் இல்லனாலும் இது எல்லாமே இந்த கேள்வியை இன்னும் ஆழமாக்குது.
உண்மையிலே இது ஒரு பெரிய தெல் தான். அப்போ ஐநாவே பயங்கரவாத அமைப்புன்னு சொல்ற குழுக்களுக்கு ஒரு நாடு இடம் கொடுத்தா அல்லது அவங்கள கட்டுப்படுத்தலைன்னா அந்த நாட்டை எப்படி அணுகுறது? மத்த நாடுகள் மாதிரி அவங்களுக்கும் ஐநாவுல சம உரிமை கொடுக்கலாமா? நாட்டின் இறையாண்மைங்கிறது பயங்கரவாதிகளுக்கு ஒரு கேடயமா மாறலாமா? இதுக்கு என்னதான் பதில்?
இதுக்கு நேரடியான பதில் இல்ல. இதுதான் இப்போ சர்வதேச அளவுல இருக்கிற பெரிய சவால். நாட்டின் இறையாண்மைக்கும் உலக பாதுகாப்புக்கும் இடையில இருக்கிற ஒரு இழுபறி நிலை இது.
அப்போ சுருக்கமா பார்த்தா இன்னைக்கு நாம ஐநா பாதுகாப்பு சபையில நடந்த ஒரு எதிர்பாராத மோதல், இஸ்ரேல் அதுக்கு சொன்ன ஒரு வினோதமான நியாயம், பாகிஸ்தான் மேல விழுந்த கடுமையான பழி, இதையெல்லாம் தாண்டி இது சர்வதேச சட்டம், நாடுகளோட இறையாண்மை பத்தின ரொம்ப ஆழமான கேள்விகளை எழுப்பியிருக்குன்னு புரிஞ்சுக்கலாம்.
இறுதியா நீங்க யோசிக்கிறதுக்கு ஒரு விஷயம் சொல்றேன். இஸ்ரேல் இதே காரணத்தை சொல்லி எதிர்காலத்துல துருக்கி மாதிரியான நாடுகள்லயும் ஹமாஸ் அல்லது வேற குழுக்கள் இருக்குன்னு சொல்லி தாக்க ஆரம்பிச்சா என்னாகும்?
நல்ல கேள்வி.
இந்த பயங்கரவாத ஆதரவு நாடுகள் இப்படி வெளிநாடுகள் தலையிடுறதுங்கிற கொள்கை எப்படி உருவாகும்? இதனால சர்வதேச உறவுகள்லயும் என்னென்ன பெரிய மாற்றங்கள் வரலாம்?